கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று நாம் தியானிக்க இருக்கிற வேத வசனம் எரேமியா இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். இஸ்ரவேல் கர்த்தருக்கு பரிசுத்தமும் அவருடைய விளைவின் முதல் பலனுமாயிருந்தது. அதை பட்சித்த யாவரும் குற்றவாளிகளானார்கள். பொல்லாப்பு அவர்கள் மேல் வந்ததென்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவருடைய பிள்ளைகள் அவர் சிருஷ்டித்த ஜனங்களில் அவர்கள் வந்து முதற் பேரானவர்கள். அதாவது ஆண்டவரை நேசிக்கிற பிள்ளைகள், ஆண்டவர் மேலே அன்பு செலுத்துகிற பிள்ளைகள், ஆண்டவரை தேடுகிறவங்க, அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவங்க, பாடுகள், உபத்திரவங்கள், நெருக்கங்கள் மத்தியிலும் ஆண்டவரை வந்து சார்ந்து வாழக்கூடிய கர்த்தருடைய பிள்ளைகள். கர்த்தருக்கு பரிசுத்தமும் அவருடைய விளைவின் முதற் பலனுமாய் இருக்கிறார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளை விரோதிக்கிறவர்கள், அவருக்கு விரோதமாக செயல்பட்டவங்க, கர்த்தருடைய பிள்ளைகள் மேலே வீணான பழி சுமத்துனவங்க, ஒடுக்குனவங்க, அவங்களுக்குரியதை பட்சித்து பட்சித்து கொண்டவர்கள், இவர்களெல்லாம் குற்றவாளிகள் ஆனார்கள். பொல்லாப்பு அவர்கள் மேல் வந்ததென்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் என்னோடய சாட்சியை ஷேர் பண்ண விரும்புகிறேன். போன வாரத்தில் என் மகன், மூத்த மகன் ஜான் ஜோயல், அவனை கடைக்கு அனுப்பியிருந்தேன். அவன் கடைக்கு போகும்போது ரோட்டை கிராஸ் பண்ணுற அந்த டைமில் ஒரு கார் வந்து, அவன் டூ வீலரில் போயிருந்தான். கார் வந்து அவன் மேலே மோதியிருக்கு. காரில் வந்தவங்க அவனை பார்த்தோன்னே கொஞ்சம் பிரேக் பிடிச்சிருக்காங்க. பிரேக் பிடிச்சாலும் கூட கொஞ்சம் வந்து இடிச்சிட்டு இடித்து அவன் வண்டியில் கீழே விழுந்திருக்கான். கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சு வண்டியும் கொஞ்சம் டேமேஜ் ஆகிருந்துச்சி. அது மாதிரி மோதின காரில் லைட்டெல்லாம் கொஞ்சம் உடஞ்சிட்டு. அக்கம் பக்கத்தில் அங்கனக்குள்ளே நின்றுட்டு இருந்தவங்க அவனை ஓடி வந்து தூக்கி, உன்னை ஏசப்பா தான்ப்பா காப்பாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி தூக்கி விட்ருக்காங்க. அவன் என்கிட்ட வந்து சொல்லும்போது, அம்மா அவங்க பிரேக் பிடிச்சிட்டாங்க, இல்லைன்னா நான் அவ்வளோதான் அம்மா அப்படின்னு சொன்னான். வந்து கார் மோதினாலும் கூட ஆண்டவர் வந்து கிருபையாக அவனுக்கு வந்து எந்த காயமும் படாமல் வந்து பாதுகாத்து கொண்டாங்க. வண்டியில் மட்டும் லேசாக டேமேஜ் ஆயிடுச்சு. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.